Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் இருபத்தி இரண்டு. டாக்ஸி பயணம். பாவம் பல்லவி, யாஷிடம் இப்போது சொல்லலாம் அப்போது சொல்லலாம் என்று நினைத்து கடைசி வரை தேர்வின் தேர்ச்சியை சொன்னவளால் பட்டமளிப்பு சங்கதியை சொல்லிவிட முடியாமல் போனதுதான் மிச்சம். இப்போது உபகார சம்பளத்துக்கான பாரத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறாள் ஆயந்தி அவள். ஹாலனை நோக்கி கடைசி நேரத்து பூஜைக்கான பூவை போல். காதல் கனி கனிந்தாயிற்று. காய்த்த பழத்தை ருசி பார்ப்பது மட்டுமே பாக்கி. ஊடல் என்னவோ அவ்வப்போது அரங்கேறிக் கொண்டுதான் இருந்தது இருவருக்குள்ளும். ஆனால் நேரடியான விடயங்கள் ஏதும் இன்னும் சரிவர பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்தப்படவில்லை. என்னதான் அப்பெரிய சர்வதேச நிறுவனத்தில் ஆதனி ஒருத்தி மட்டுமே பல்லவியின் நெருங்கிய தோழியாக இருந்தாலும் ஜி எம் யாஷ் என்று வருகையில் இடைவெளி அதிகமே. என்னதான் கொசு அடிக்கடி காது கடித்தாலும் ஆனவன் குணத்தில் தங்கமே. நடத்தையில் ஒரு புள்ளி இழுக்கை கூட கை காட்டிட முடியாது. இருந்தும் மனைவி என்ற எண்ணம் மனதில் சிம்மாசனம் கொள்ள வரவு செலவு கணக்கை போல் ஆனவனின் பயணங்கள் குறித்த விவரங்களை யாஷிடமே நேரடியாக கேட்டறிந்து கொள்ளக்கூடிய உரிமை இருந்தும் கட்டியவளோ சங்கடம் கொண்டால் நெருங்கிடாத நெருடலால். கொஞ்சம் இடங்கொடுத்ததும் தலையில் ஏறி உட்கார பார்க்கின்ற ஜந்துவாக உள்ளியவளை கணவனவன் நினைத்துவிட்டால் என்ன செய்வதென்ற குழப்பங்களுக்கு மத்தியில் சிக்கிக்கொண்டாள் பல்லவி. மண்டையை குடைந்திடும் பிரச்சனைக்கு பெதும்பை அவள் விடை கேட்டு போய் நின்றதென்னவோ ஜிஎம்மின் பிஏ விடத்தில்தான், வேறு வழியின்றி. நீங்க ஏன் அதனி அவர் கூட போகல வெளியூருக்கு? கட்டியவள் கேட்க செயலாளினியோ குறுஞ்சிரிப்போடு சொன்னாள். அவர் எப்போதுமே தனியாத்தான் போவார் பல்லவி. பழைய கம்பெனியில கூட அப்படித்தானா, பெரிய எம்டி சொல்லியிருக்காரு. ஆதனியின் பதிலை கேட்ட நொடி பறக்க தோன்றியது பல்லவிக்கு காரணமே புரியாது. பூரித்த முகம் பொங்க, அப்போ எப்படி நீங்க மீட்டிங் ரிப்போர்ட்ஸ்லாம் ரெடி பண்ணுவீங்க ஆதனி என்று குடும்பினி அவள் கேட்க அதற்கும் சலிக்காமல் பதிலளித்தாள் பிஏ அவள். முக்கியமான அப்டேட்ஸ்லாம் ஜிஎம் எனக்கு உடனுக்குடனே மெயில் பண்ணிடுவார் பல்லவி. அதை பேஸ் பண்ணி நான் என் வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். ஃபைனல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவர் ஒரு தடவை பார்த்த பிறகுதான் எம்டி கிட்ட போகும். புருவங்கள் உயர்த்தி பல்லவி, பரவாயில்லையே உங்க ஜிஎம் வேற லெவல் தான், அதான் அந்த கொசு அவர் பின்னாடியே சுத்துது போல என்று போட்டு வாங்கிட பார்க்க ஆதனியோ ஆதங்கத்தில் பொரிந்தாள். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, அது ஒரு பைத்தியம் பல்லவி, அதை பேச்ச கேட்டுக்கிட்டு ஜிஎம் சாரை தப்பா எடை போட்டுடாத ப்ளீஸ். அம்மாடியோ, உங்களுக்கு ஜிஎம் சார் மேல இவ்ளோ பாசமா என்று வேண்டுமென்றே கற்பாலவள் கண்ணாளனின் நடத்தையை கேள்விக்குறியாக்கிட, அது பாசம் இல்ல மரியாதை. ஜிஎம் இந்த ஆஃபீஸ்ல ஒரு பொண்ணுகிட்ட பேசினா கூட அது வேலை விஷயமா மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எதுவாகவும் இருக்காது என்று இருமாப்போடு சொன்னாள் ஆதனி. சொன்னவள் புயல் நடை கொள்ள பல்லவிக்கோ உள்ளூர ஒரே குஷி. என்னவோ தன்னவன் வேலையில் மட்டுமல்ல குணத்திலும் பக்காவானவனே என்று. காரில் பயணித்தபடி யாஷை பற்றி ஆதனி கூறியதை நினைத்து பார்த்து சிரித்து கொண்டாள் கண்ணாட்டி அவள்.
இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.